உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
இந்த கடகத்தில் இருக்கக்கூடிய பூசம் நட்சத்திரம் கண்டிப்பாக ஃபேமிலியோட கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஃபேமிலியோட பாசம் காமிங்க. இல்லை அப்படின்னா அது ஒரு பிரச்சனையில் போய் முடியும். முக்கியமாக ஃபோனெல்லாம் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஃபோனில் பேட்டர்ன்லாம் போட்டு வைப்பீங்க பாருங்க, அதெல்லாம் போடாதீங்க, அதனாலே பிரச்சனை வரும் உங்களுக்கு.
Okay.
கடன் வாங்காதீங்க. கடன் வந்து இப்போ is not advisable.
Okay.
ஏன் அப்படின்னா குரு வேறு ஜென்மத்துக்கு வரப்போகிறாரு நமக்கு, ஓகேங்களா?
Okay.
அதனால் அட்வைசபிள் கிடையாது. நீங்கள் வந்து இருக்கிறதையே அப்படியே வச்சு மேனேஜ் பண்ணிட்டு போங்க.
கடகராசினியர்கள் மேம், இந்த கடகராசிக்கு வந்து சனி பெயர்ச்சி ஆகிறதுனால என்னென்ன மாதிரியான நன்மைகள்லாம் வருது?
கடகராசிக்கு வந்து ஜூன் 2ஆம் தேதிக்கு அப்புறம் குரு வேற அங்கே வந்துடுறாரு, ஓகேங்களா?
ஓகே.
7க்கும் 8க்கும் அதிபதி வந்து இப்போ அவங்களுக்கு 9ல் இருக்க போகிறாரு.
ம்.
கடகத்துக்கு சனி பகவான் சொல்கிறேன்.
ஓகே.
7ஆம் வீட்டுக்கும் 8ஆம் வீட்டுக்கும் ஆன அதிபதி 9ல் இருக்க போகிறாரு. பாக்கியம்.
ஓகே.
ஸோ 7க்கும் 8க்கும் என்னெல்லாம் பிரச்சனை இருந்தது? 7ன்றது என்ன? கணவன் மனைவி பிரச்சனை, அப்புறம் பார்ட்னர்ஷிப்பு, நண்பர்கள், இது எல்லாமே 7 குறிக்கக்கூடியது.
ஓகே. ம்.
அதன் பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகும், ஓகேங்களா?
ஓகே.
8ன்றது என்ன? நம்மளுடைய தீராத பிரச்சனை, நோய், அப்புறம் வம்பு வழக்கு பிரச்சனை, இது எல்லாமே 8 குறிக்கக்கூடியது. இது எல்லாத்துக்குமே ஒரு ரிலீஃப் கிடைக்கும். 9ன்றது பாக்கியம். ஸோ இவங்க எவ்வளோலாம் கஷ்டப்பட்டாங்களோ அது எல்லாத்துக்கும் ப்ரீத் பண்ணக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது.
Okay. Okay.
So மேற்கொண்டு அதை தப்பு பண்ணாமல் மாட்டிக்காமல் இருந்தால் சரி.
Okay ma'am. Okay. இப்போ வந்து இந்த சனி பெயர்ச்சினால கடகராசிக்கு ஏதாவது பிரச்சனைகளை வருமா? இல்லை வந்து சனி பகவான் ஏதாவது பிரச்சனைகளை கொடுப்பாரா?
இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து பாசிட்டிவ் சைன். இப்போ இன்கேஸ் உங்கள் ராசியில் சனி பகவான் அவங்க இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருந்தாருன்னா நான் சொன்னது எல்லாமே பிரச்சனையாக மாறும்.
ஓகே.
கணவன் மனைவி பிரச்சனை வரும், நோய் இல்லை அப்படின்னா நோய் வரும், இப்போது கடன் வரும், எதிரி வரும், வம்பு வழக்கு வரும், இது எல்லாமே அப்படியே ஆப்போசிட்டாக வரும்.
ம். Okay.
ஸோ கவனமாக இருக்கணும்.
Okay.
இல்லைன்னு சொல்லி கமெண்ட்ஸ் போடுறாங்க அப்படின்னா அதில் கவனமாக இருக்கணும்.
Okay. Okay. Okay.
இல்லைம்மா நாங்கள் ஆல்ரெடி இதிலலாம் சஃபர் ஆகிருக்கோம் அப்படின்றவங்களுக்கு இது வந்து ரிலீஃப் கிடைக்கும்.
எந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் கடகராசி?
நிதானம் கண்டிப்பாக வேணும்.
ஓகே.
ஏன்னா குரு வேறு வரப்போகிறாரு ஜென்மத்துக்கு, கண்டிப்பாக பதட்டம் கொடுத்துருவாரு.
ம்.
ஜூன் 2ஆம் தேதிக்கு அப்புறம் குரு வந்துடுவார். ஸோ March 6ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து குரு வர்றதுக்கு 3 மாதம் கூட இருக்காது, கிட்டத்தட்ட 2.5 மாதம் தான்.
Okay.
இந்த 2.5 மாதத்துக்கு அப்புறம் குரு வந்த உடனே என்ன ஆகும் அப்படின்னா, குரு வேறு அங்கே 12 வருஷத்துக்கு ஒரு முறை வேறு வராரு.
Okay. Okay.
So நிறைய இப்போ தான் வந்து ஆன்மீகம்லாம் நிறைய உங்களுக்கு நாட்டம் வரும்.
ஆல்ரெடி கடகராசிக்காரங்க கொஞ்சம் அமைதியானவங்க தான். அதுலேயும் இந்த பூச நட்சத்திரக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அமைதி தான். ஆனால் அவங்களுக்கு இந்த பெருசாக எது மேலேயும் நம்பிக்கை இருக்காது. லக் மேலே நம்பிக்கை இருக்காது, ஆன்மீகம் மேலே நம்பிக்கை இருக்காது. அவங்களுக்குலாம் இப்போ லைட்டாக கொஞ்சம் துளிர் விடும், என்னடா என்னடா அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ஓகே.
அது ஒன்று. ரெண்டாவது, இந்த கடகத்தில் இருக்கக்கூடிய பூசம் நட்சத்திரம் கண்டிப்பாக ஃபேமிலியோட கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே.
ஃபேமிலியோட பாசம் காமிங்க. இல்லை அப்படின்னா அது ஒரு பிரச்சனையில் போய் முடியும். ஸோ கணவன் மனைவி பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
ஓகே.
அதில் கொஞ்சம் கவனம் வேணும். வார்த்தை பேசும்போது கவனம் வேணும். உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே எந்த சீக்ரெட்டும் வேண்டாம். முக்கியமாக ஃபோனெல்லாம் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஃபோனில் பேட்டர்ன்லாம் போட்டு வைப்பீங்க பாருங்க, அதெல்லாம் போடாதீங்க.
ஓகே.
அதனாலே பிரச்சனை வரும் உங்களுக்கு.
ஓ.
பாஸ்வேர்டு போடுறது, பேட்டர்ன் போடுறது, இதெல்லாம் கொஞ்சம் நிறுத்தி வச்சுருங்க.
ஓகே.
கொஞ்சம் ஓப்பன் புக் மாதிரி வச்சுடுங்க. நீங்கள் வச்சுட்டிங்கன்னா பிரச்சனை வராது.
Okay ma'am. Okay.
இல்லைன்னா என்ன, ஏன் நீங்கள் பேட்டர்ன் போடுறீங்க, அப்போ எனக்கு தெரியாமல் ஏதோ வச்சுருக்கீங்களான்னு ஒய்ஃப் கேட்பாங்க, இல்லை ஹஸ்பண்ட் கேட்பாங்க.
<laughs> Okay.
அப்புறம் இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனை வரும்.
Okay ma'am. இந்த சனி பெயர்ச்சி காலத்தில் வந்து இவங்க வந்து ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறாங்கன்னா, தொழில் தொடங்குறதுக்கு ஏற்ற காலமாக இருக்குமா? இல்லை நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னா வேலையே பாருங்கள், அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லுவீங்களா?
இல்லை, மாற்றம் கண்டிப்பாக வரும்.
ஓகே.
கண்டிப்பாக கடகராசிக்கு நல்ல நல்ல மாற்றம் நிறைய வரும். அது வந்து நல்ல மாற்றமாகவும் இருக்கலாம், ஆப்போசிட்டான நம்ம மாற்றமாகவும் இருக்கலாம்.
ஓகே.
நல்லது நடந்துட்டு இருந்தவங்களுக்கு ஆப்போசிட் மாற்றம் இருக்கும். ஆப்போசிட்டாக இருந்தவங்களுக்கு மீன்ஸ் கஷ்டத்தையே அனுபவிச்சவங்களுக்கு ஓரளவுக்கு ப்ரீத் பண்ணக்கூடிய நல்ல மாற்றம் கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே.
வீடு மாற்றணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றுவாங்க.
ம்.
வாகனம் மாற்றணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றுவாங்க.
ஓகே.
ஜாயின்ட் ஃபேமிலியில் வாழணும்னு நினச்சவங்களுக்கு இப்போ ஜாயின்ட் ஃபேமிலியில் போய் ஜாயின் பண்ணுவாங்க.
ஓகே.
இல்லை ஜாயின்ட் ஃபேமிலியில் இருக்கணும்னு நினச்சவங்க ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வந்துடுவாங்க. ஸோ எதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களோ அதை விட்டு வெளியில் வருவீங்க.
ம்.
எதெல்லாம் பண்ணணும்னு ஏக்கத்தில் இருக்கீங்களோ அதெல்லாம் வரும்.
ஓகே.
யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து ஒரு நல்ல டைம் இருக்குது நமக்கு அப்படின்னு நினச்சி கடன் வாங்கி ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அது கை கொடுக்குமா?
இல்லை வேண்டாம், கடன் வாங்காதீங்க. கடன் வந்து இப்போ is not advisable.
ஓகே.
ஏன் அப்படின்னா குரு வேறு ஜென்மத்துக்கு வரப்போகிறாரு நமக்கு, ஓகேங்களா?
ஓகே.
அதனால் அட்வைசபிள் கிடையாது. நீங்கள் வந்து இருக்கிறதையே அப்படியே வச்சு மேனேஜ் பண்ணிட்டு போங்க.
ம்.
உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்கள். இல்லை உங்கள் Horoscope, உங்களுடைய பத்து சார்ட்டில் உங்களுக்கு நல்ல தசாபதி காலம் போது சனி பகவான் நல்ல இடத்துல இருக்கார், சேம் பாக்கியத்திலே இருக்கார் அப்படின்னா பண்ணுங்கள், ஓகேங்களா?
ஓகே.
இல்லை அவர் வந்து உங்களுடைய பர்த் சார்ட்டில் வேறு இடத்துல இருந்துச்சு, இப்போ வந்து நமக்கு 9ல் பாக்கியமாக இருக்காது, உங்கள் பர்த் சார்ட்டில் வேறு எங்கேயாவது இருந்து 12ல் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், பாக்கியமெல்லாம் விரையத்துக்கு போகும்.
Okay. ஓகே.
ஸோ அதில் கவனம் வேணும்.
Okay ma'am. Okay. இவங்க வந்து கடகராசி வந்து இந்த கடவுள் வழிபாடை பண்ணால் நல்லாயிருக்கும், இல்லை வந்து ஒரு சில நல்ல விஷயங்களை பண்ணுங்க அதுவே உங்களுக்கு கை கொடுக்கும்னா என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம்?
அவங்க முடிஞ்ச அளவுக்கு அம்மா இருந்தாங்க வீட்டில் அப்படின்னா மாதத்துக்கு ஒரு முறையாவது அம்மாவோட, உங்களோட ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடியனால அம்மாவோடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது உங்களுக்கு ரொம்ப பலனை கொடுக்கும்.
ஓகே.
அம்மா அப்பா முடிஞ்ச அளவுக்கு அம்மா இருந்தா. அப்படி இல்லைன்னும் போது நீங்கள் அம்மா வெளியூரில் இருக்காங்கன்னா கூட நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாள் அம்மா கிட்ட ஒரு 10 நிமிஷமாவது ஸ்பெண்ட் பண்ணி பேசுங்க.
ஓகே.
உங்களுக்கு அது நல்ல ஒரு சேஞ்சஸ் கொடுக்கும்.
இல்லை எனக்கு அம்மா அப்பா இல்லை, நாங்கள் என்ன பண்ணணுன்றவங்க வெளியில் அம்மா மாதிரி இருக்கக்கூடியவங்ககிட்ட உங்களால் என்ன முடியுமோ தானம் தர்மம் பண்ணுங்கள்.
ஓகே.
உங்களுடைய வாழ்க்கையை கண்டிப்பாக உயர்த்தும். திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் ஜீரோலேருந்து மேலே வந்திருக்கேன்.
ஓகே.
என்னுடைய ஜீரோலேருந்து நான் மேலே வந்திருக்கேன் அப்படின்னா ஒவ்வொரு முறையும் நான் செய்யக்கூடிய பிரார்த்தனையும் நான் செய்யக்கூடிய நிறைய விஷயங்க தான். அதுதான் என்னை இவ்வளோ தூரத்துக்கு மேலே கொண்டு வந்து வச்சுருக்கேன். நான் பார்க்காத சனி பெயர்ச்சி இல்லை, நான் பார்க்காத அஷ்டம சனி இல்லை, நான் பார்க்காத கண்டக சனி இல்லை, நான் பார்க்காத விஷயம் இல்லை. பட் இன்னைக்கு வந்திருக்கு அப்படின்னா பொறுமை வேணும், நிதானம் வேணும், மந்திரம் ஜபிக்கிறது வேணும், தானம் தர்மம் முக்கியம்.
ஓகே.
தானம் தர்மம் ஒரு நாளைக்கு ஒருத்தருக்காக தயவு செய்து கொடுங்க, பண்ணுங்க. இது ஒரு ஹேபிட்டாகவே எடுத்துக்குங்க.
Okay.
நான் வந்து ஒரு வருட வைராக்கிய பலன்னு சொல்லிட்டு ஒரு சேனலில் பேசினேன். அதில் நான் சொன்ன முதல் விஷயமே அதுதான்.
ம்.
முதல்ல ஒருத்தருக்காவது தானம் கொடுப்பேன்னு ஒரு வைராக்கியம் எடுங்க.
ம்.
நம்ம சாப்பிட்றோம்ல 3 வேளை, ஒருத்தருக்கு ஒரு வேளையாவது ஏதாவது ஒரு விஷயம், ஒரு 5 ரூபா பிஸ்கெட், ஒரு 5 ரூபா வடையாவது தானம் கொடுப்பேன்னு வைராக்கியம் எடுங்க.
ஓகே.
கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மாறும். இவங்க கடவுள் வழிபாடு என்ன எடுத்துக்கலாம்னா சூரிய நமஸ்காரம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இதில் திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய உவரி சிவன் கோயில், சுயம்பு கடவுள், அவர் கடலோரம் இருக்கக்கூடிய கடவுள், அந்த கடவுளுடைய வழிபாடும் எடுத்துக்கோங்க.
ஓகே.
நீங்கள் என்னெல்லாம் இவ்வளோ வருடம் மீன்ஸ் ஏக்கமாக இருந்த ஒரு விஷயம் தடை தாமதமாக இருந்துச்சு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நடக்கும். நடந்துடுச்சுன்னா அங்கே ஒரு சின்ன வேண்டுதலும் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோவிலில் ஒரு கூடை பனை ஓலை கூடை வச்சுருப்பாங்க, விற்பாங்க. அந்த பனை ஓலை கூடையில் எடுத்துகிட்டு போயிட்டு பீச் மண், அந்த மண்ணை அள்ளிட்டு வந்து நம்ம அந்த இடத்துல வெளியில் கரை இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே வைப்போம்னு சொல்லிட்டு அதை தலையில் சுமந்துட்டு வந்து வைப்போம்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுதல் வச்சுப்பாங்க. கண்டிப்பாக நடக்கிறதாக நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாவும் இருக்குது. நான் போகும்போது அடிக்கடி போகும்போது பார்ப்பேன், அதை கேட்போம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுட்டு நீங்கள் போய் பண்ணும்போது சூப்பராக நீங்கள் என்னெல்லாம் இந்த வருடம் நினச்சிங்களோ அது எல்லாமே நடக்கும்.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.